இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ கன்னிராசி நேயர்கள் உங்களுக்கான அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆகஸ்ட் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எட்டாவது மாதம் நடந்துகிட்ருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் இப்போ வர இருக்குது. இந்த ஆகஸ்டுடைய கடைசி பத்து நாட்கள் கிரகங்கள் மூலிமா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். கன்னிராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி பத்து நாட்கள் கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி கன்னிராசிக்காரங்களுக்கு கடைசி பத்து நாட்கள் அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத கிளியராக சொல்ல போகிறேன். அது வந்து கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து உங்களுக்கு ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களோட ராசிக்கு நீங்கள் பலன் பெறுவதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிரகங்கள் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கிரகங்கள்ங்கிறது எல்லா கிரகங்களும் தீமே தான் சொல்கிறேன். ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகங்கள் சில நேரம் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகங்கள் சில நேரம் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே. அதனால் ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இதுதான். ஸோ அதனால் கன்னி ராசிக்காரங்க கிரகங்களை மட்டும் சாதாரணமாக எடை போட வேண்டாம். இப்போ கிரகங்கள் கடைசி பத்து நாட்கள் ஆகஸ்டில் எப்படி அமைந்திருக்குதோ அதை பொறுத்து உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே கன்னி ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு பொது பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த கடைசி பத்து நாட்கள் மிக மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அதனால் புது புது விஷயங்கள் செய்யலாம், புதிய யுக்திகளை கையாளலாம். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா மிக மேன்மையான பலன்கள் கிடைக்கும். அப்புறம் சில இடங்களில் வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பொறுப்பு அதிகமாக இருக்கும். அப்படி பொறுப்பு அதிகமாக இருக்கும்போது அந்த பொறுப்பை வந்து மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கணும். அப்புறம் சில இடங்களில் விட்டு கொடுத்து போகணும். அப்படி போனீங்கன்னா தான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் நல்லது. விட்டு கொடுத்தா கெட்டு போவீங்க அப்படின்ட்டு நினைக்கவே வேண்டாம். விட்டு கொடுத்து போங்க.
உத்தியோக ரீதியாக சிரமங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு செயல் சிறப்பாக நடக்கும். தொழில் வியாபாரம் கூட பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். இந்த மாதிரி இந்த பத்து நாட்கள் நிறைய புதிய முயற்சிகளுக்கு நம்பிக்கையும் பிறக்கும், நம்பிக்கையோட வெற்றியும் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும், பிள்ளைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய பலன்கள் கிடைக்கும் போது அந்த பலன்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா யூஸ் பண்ணிக்கணும். அதுதான் மெயினாக உங்களுக்கு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு உத்தியோக ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்தில் பணி சுமை கூடுதலாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள அதிகரிப்பு ஏற்படலாம். ஸோ அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் இந்த மாதிரி பலன் கிடைக்குங்கிறதுனால அலுவலகத்தில் இருக்கிறவங்க நல்லா ஒரு சூப்பராக செயல்படணும். அதுக்கப்புறம் வியாபாரக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு போட்டிகள் மறைந்து பொருளாதார வரவு அதிகரிக்கும். அதில் தொழிலை கவனமாக நடத்த சரியான நேரம் இது. ஸோ தொழிலை சரியான முறையில் நடத்த முயற்சி பண்ணுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்த சிரமங்கள் முற்றிலும் இந்த டைம் குறையும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. மெயினாக வந்து பெரியவர்களுடைய ஆசை கிடைக்கும். ஏதாவது ஒரு காரியம் செய்கிறீங்க அப்படின்னா பெரியவர்களுடைய ஆசையை பெற முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக பெரியவர்கள் ஆசை கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பெரியவர்களோட ஆசை கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா ஆகஸ்ட் கடைசி பத்து நாட்கள் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் பெரியவர்களுடைய ஆசை கிடைத்தே தீரும். அதுக்கப்புறம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடும்பத்திற்காக செல்வத்தை பெருக்குவதில் இந்த பத்து நாட்கள் கவனம் செலுத்தணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி பணத்தை செலவு பண்ணி தப்பிக்க கூடாது. அதாவது பிரச்சனையிலிருந்து கவனம் செலுத்தி பணத்தை வந்து கரெக்டாக இது பண்ணிங்கன்னா செல்வத்தை பெருக்கிக் கொள்ளலாம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த பத்து நாட்கள் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைத்து வருமானங்கிறது பெறும். அதனால் புதிய வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் அந்த வாய்ப்புக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் புதிய முதலீடுகள் ரீதியாக பார்க்கும்போது புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக இறங்கணும். அப்படி நீங்கள் இறங்குனீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். ஸோ அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஜோதிட ரீதியாக இந்த பத்து நாட்கள் நிறைய கிரக பயிற்சிகளானது நடக்குது. அந்த கிரக பயிற்சிகளில் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய கிரக பயிற்சி சந்திரனுடைய இடப்பயிற்சி. இந்த இடப்பயிற்சி காரணமாக இந்த பத்து நாட்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்ற இறக்கம் கலந்த பலன்கள் கொண்டு வரும். அதனால் இந்த பலன்களை மேனேஜ் பண்ணி நீங்கள் நடக்கணும் என்பது குறிப்பிடப்படுது.
அதை தொடர்ந்து சுக்கிரன் பத்தில் இருப்பதால் அலங்காரத்துறையில் லாபம் கொளிக்கும். அலங்காரத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்க இந்த டைம் உங்கள் துறையில் கரெக்டாக வந்து முன்னேற முயற்சி பண்ணுங்க. அப்புறம் எச்சரிக்கையில் வந்து கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். அந்நிய பெண்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்நிய பெண்கள் வகையில் தான் உங்களுக்கு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக இருக்க வேண்டும். பெரியவர்களுடைய ஆதரவு அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த பத்து நாள் அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா பதினேழு இருபது, அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து ஒன்பது, சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா எதுவும் கிடையாது. அப்புறம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. அப்புறம் பரிகாரமாக தினமுமே காலையில் வீட்டு பூஜையில் தீபமேற்றி கீழ்காணக்கூடிய மகாலட்சுமி பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை இப்போ சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்து. கல்வியிலே உலகமெல்லாம் உயர்ந்து நிற்கக்கூடிய தொல்புவியல் தோன்றுகின்ற உயிர்க்கெல்லாம் பல்கல்கள் தருகின்ற மதிமகனே வெல்வதற்கு அருள் செய்வாய் போற்றி போற்றி. இதுதான் அந்த பாடல். இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை மகாலட்சுமி நினைத்து பாடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வெற்றி வந்து உண்டாகும். அதனால் இதை பாடாமல் மட்டும் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக இதை வந்து பாடியே ஆகணும். அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பலம் பலவீனம் அப்புறம் எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது பலம் பலவீனம் இதெல்லாம் வந்து சொல்கிறேன். ஸோ இது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதற்கேற்ப நடந்துக்கும் போது பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் பலம் பலவீனம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பலம் பலவீனம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதை ரெண்டையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அதாவது பலம் பலவீனத்துக்கும் ஃபோக்கஸ் பண்ணணும். பலம் பார்த்திங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் வகையில் உதவிகள் வந்து கிடைத்து பக்கபலமாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். வெளிநாட்டிலேருந்து கேட்ட உதவி வந்து சேரும். அதனால் இதுதான் உங்களுடைய பலம். இந்த பலத்துக்கேற்ப செயல்படணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பலவீனம் பார்த்திங்கன்னா இந்த பத்து நாட்கள் நெருங்கிய உறவினர்கள் இருக்காங்கள்ல, அவங்க வகையில் அழுத்தத்தால் மனக்குழப்பம் உண்டாகும். அதனால் அவங்க வகையில் நீங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. உடனே காரியங்கள் முடிய வேண்டும் என நினைப்பீங்க, ஆனால் அது முடியாது. ஸோ பலவீனங்கிறது பார்த்திங்கன்னா இதுதான். அப்புறம் மெயினாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்திங்கன்னா இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். அந்நிய பெண்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நிறுத்தும் இடத்தில் வாகனங்களை கவனமாக பூட்ட வேண்டும். இல்லைனா வாகனங்கள் களவு போக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தான் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் வேலை மாறுதல் பெற வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் பணி அழுத்தம் அடைவீங்க.
அதனால் பணியில் அழுத்தம் அடையாமல் இருக்க நிறைய பிளான் போட்டு செயல்படணும். அப்புறம் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் மனசோர்வு பெறுவீங்க. ஸோ மனசோர்வு பெருகாத மாதிரி நீங்கள் தான் உங்கள் உடலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதுகாத்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி தாங்க உங்கள் ராசிக்கு முழு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து செயல்படுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களும் பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.